வணக்கம். பெருங்குடி ரயில் நிலையத்தில் ஆசிரியரிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்ட நபர் கைது. செயின் பறிக்கும் சிசிடிவி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை பெருங்குடி ரயில் நிலையத்தில் ரயிலுக்காக காத்திருந்த டான்சி நகரை சேர்ந்த ஆசிரியர் ரோஸ்லின், இவருக்கு வயது 40 என்பவர் கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியை அங்கே வந்த நபர் ஒருவர் அவர் அருகே அமர்ந்து சிறிது நேரத்தில் கழுத்தில் இருந்த நகையை பறித்து கொண்டு தப்பியோடிவிட்டார். அப்பெண் கூச்சலிடவே சக பயணிகள் வந்து ரயில்வே காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் திருவான்மியூர் ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து செயின் பறிப்பில் ஈடுபட்ட நபரை கைது செய்து அவரிடமிருந்து நகையை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் அவர் பெயர் பாலாஜி என்கின்ற சவுந்தர் என தெரிய வந்தது. விசாரணைக்கு பின் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.